பத்தொன்பது, இருநூத்தி முப்பத்தி நாலுல பாதி நூத்தி பதினேழு. ஆக நூத்தி பத்தொன்பது தானே பெருசு. நாம தானே ஆட்சி, அந்த ஆட்சி படால் காலி தானே. ஆக இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. ஆக இதனாலதான் இந்த செய்தி வந்து உளவுத்துறை மூலமா மத்திய அரசுக்கு போயிடுச்சு. அதனாலதான் இந்த இருபத்தி ரெண்டு தொகுதியிலையும் ஏற்கனவே தேர்தலை நடத்தி இருக்கணும். ஆனா நாலு தொகுதியை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு பொய்ய சொல்லி, ஸ்டேலாம் கிடையாது, உத்தரவு நீதி தடை உத்தரவுலாம் கிடையாது, இருந்தாலும் அதை ஒத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நீதிமன்றத்துக்கு போய் அந்த நாலு இடத்துல தேர்தல் நடத்துறதுக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக நம்ம அந்த பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம், அதை நடத்த போறாங்க. இப்ப அதை நடத்த போறோம்னு நினைச்சுக்கிட்டு எப்படியாவது ஒரு ரெண்டு இடத்துலயாவது தேர்தலை நிறுத்திட்டா மெஜாரிட்டி திமுக வர முடியாது அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு அதுக்காகத்தான் அந்த துரைமுருகன் வீட்டில் போய் ரைடை விட்டாங்க. ஆக இவங்களாக கொண்டு போய் பணத்தை கொண்டு வச்சு இவங்களா முதல் நாள் போய் தேடி தேடி பார்த்திருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல, ஒன்றும் இல்லை. துரைமுருகன் வச்சிருப்பார் அவரு, அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். ஆக அவருகிட்ட போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு யார் வீட்லயோ கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் வச்சு இப்படி ஒரு நாடகம். சரி, அது தப்பா இருந்தா ஆக்ஷன் எடுக்கட்டும், நான் வேண்டாம்னு சொல்லலை. இப்போ ரோட்ல செக் பண்றாங்க, கார் போனா தேர்தல் கமிஷனோட உத்தரவுன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கிறவன், பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கிறவன், ஐம்பதாயிரம் ரூபா வச்சிருக்கிறவன், வியாபாரம் பண்ணவன், கல்யாணத்துக்கு போறவன், காரியத்துக்கு போறவன், இப்படி பணத்தை எடுத்துட்டு போறதை கூட அபகரிச்சுட்டு போயிடுறாங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு ஆங்கில பத்திரிக்கை வீக்குன்னு ஒரு ஆங்கில பத்திரிக்கை இருக்கு. அந்த அந்த புக்கு கொடுங்க, இதை பாருங்க, அதான் வீக்குன்னு ஒரு ஆங்கில பத்திரிக்கை இன்னைக்கு எல்லா கடைக்கும் வந்துருச்சு. ஆக இது வந்து இந்தியாவில மட்டும் இல்லை, உலகம் பூரா படிக்கிறாங்க இந்த பத்திரிக்கை. இந்த பத்திரிக்கையில ஒரு பயங்கரமான செய்தி வந்திருக்கு இன்னைக்கு. என்ன செய்தின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. அப்போ நாம நின்னோம், அவங்களும் நின்னாங்க, அதிமுக ஜெயிச்சிருச்சு. எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஒன்னு தான் சதவீதம். ஆக அதனால ஒன்னு புள்ளி ஒன்னு அதிகமா வந்துட்டதுனால அவங்க ஆட்சி. ஆக அந்த ஒன்னு புள்ளி ஒன்னு எப்படி வந்துச்சுன்னா, பண புழக்கம் நடந்திருக்கு. இதை நான் சொல்லல, டைம்ஸ் இது வீக்குன்னு ஒரு பத்திரிக்கை இன்னைக்கு வந்திருக்கு. இந்த வீக்குன்னு ஒரு பத்திரிக்கையில ஆதாரத்தோடு எடுத்து போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்க அந்த ஆதாரம் கிடைச்சிருக்குன்னா, இன்கம் டேக்ஸ் ஐடியில இருந்து ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஐடி வந்து எப்போ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரைடு நடத்தியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலில் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சட்டமன்ற தேர்தலை விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு மூணு பேரை நியமிச்சு அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் இப்ப துணை முதலமைச்சராக இருக்காரு பாருங்க அவரு, இப்ப அமைச்சர்களா இல்ல நத்தம் விஸ்வநாதன், அதே மாதிரி வைத்தியலிங்கம். ஆக இந்த மூணு பேரையும் நியமிச்சு இந்த அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை வச்சு அதிமுக வேட்பாளர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் இந்த மூணு அமைச்சர்களும் பொறுப்பெடுத்துக்கிட்டு செஞ்சிருக்கிறாங்க. இது எப்படி வந்துச்சுன்னா, ஐடி போய் எங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, எஸ்ஆர்எம் மைனிங் கம்பெனி, அந்த மைனிங் கம்பெனியில ரைடு நடத்திருக்கிறாங்க. அந்த ரைடு நடத்துனப்போ இந்த இந்த ரெக்கார்ட்ஸ் பூரா இருக்கு. ஓபிஎஸ் எவ்வளவு கொடுத்தது, வைத்தியலிங்கத்துக்கு எவ்வளவு கொடுத்தது, நத்தம் விஸ்வநாதன் எவ்வளவு கொடுத்தது, தேர்தலுக்காக எவ்வளவு போச்சு, எந்தெந்த பூத்துக்கு எவ்வளவு போச்சு, எந்தெந்த தொகுதிக்கு எவ்வளவு போச்சுன்னு ஒரு லிஸ்டே இருக்கு. ஆக இதை வந்து இன்கம் டேக்ஸ் கைப்பற்றிச்சு. இன்கம் டேக்ஸ் கைப்பற்றி எங்க கொண்டு வச்சது தெரியுமா? மோடியினுடைய ஆபீஸ்ல கொண்டு வச்சுட்டாங்க. மோடி அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஆக அதை வச்சு தான் மிரட்டி கூட்ட போட்டிருக்கிறாங்க. உண்மைதான். ஆக அன்னைக்கு ஜெயிச்சது காரணமே இதுதான். ஆக பணத்தை வச்சு அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அன்னைக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வெளில வரல. ஆனா இப்ப வீக்குன்னு பத்திரிகையில எடுத்து போட்டாங்க. இது இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிஎஸ்கே கம்பெனின்னு ஒரு பெரிய குரூப் இருக்கு. அந்த குரூப்ல ஐடி ரைடு நடந்திருக்கு, இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்திருக்கு. அங்க என்ன கைப்பற்றி இருக்கிறாங்கன்னா, குட்கா போதைப் பொருள் இருக்கு பாருங்க. ஏற்கனவே மந்திரி விஜயபாஸ்கர் மேல, டிஜிபி ராஜேந்திரன் மேல அந்த கேஸ் இருக்கு, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு. ஆகவே அதை இப்போ போய் ரைடு பண்ணப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிஎஸ்கே கம்பெனி ரைடு பண்ணப்போ அங்க இந்த குட்கா விவகாரம் இருந்திருக்கு. ஆக யார் யாருக்கு மாமூல் கொடுத்தாங்கன்னு பார்த்தா, லிஸ்ட் எடுத்து பார்த்தா அதுல முதலமைச்சர் பட எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்திருக்கிறாங்க, துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் இன்னும் வெளில வரல. ஆக இதெல்லாம் வெளியில வரல. அதே மாதிரி தான் கரூர்ல அன்புநாதன் வீட்டுல ரைடு பண்ணாங்க. நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அங்கிருந்து எடுத்தாங்க. ஆம்புலன்ஸ் வண்டியில பணம் வச்சிருந்தாங்க அப்படின்லாம் கண்டுபிடிச்சு செய்தி வந்துச்சு. எந்த ஆக்ஷனும் கிடையாது. செய்யாதுரை எடப்பாடியினுடைய ரொம்ப வேண்டிய எல்லா கான்ட்ராக்டும் அவர் தான். ஆக அவர் வீட்டுல ரைடு இருந்துச்சு, வந்துச்சா வெளியில? விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு இருந்துச்சு, அதை ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்களா? தலைமைச் செயலகத்திலே ரைடு நடந்துச்சு, ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்களா? ஆக இப்படித்தான் இருக்கு. ஆக இப்போ திமுக மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ சில கட்சி தோழர்கள் முன்னணி வீட்டெல்லாம் போய் ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துலாம் நம்ம என்னைக்கும் கவலைப்பட போறதில்லை, அதை பார்த்து பயப்பட போறதில்லை. நம்மெல்லாம் படாவையும் பார்த்திருக்கிறோம், தடாவையும் பார்த்திருக்கிறோம், மிசாவையும் பார்த்திருக்கிறோம். திமுக ஒரு பணங்காட்டினர், எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம். ஆக தேர்தலில் பெரிய வெற்றியை பெறப்போகிறோம். அது அவங்க கண்ணை உறுத்துது இப்போ. ஆக இதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள். அது த நடக்க போறதில்ல, தவிடுபடியாக போகிறது. ஆக மக்கள் தெளிவாக முடிவெடுத்திருக்கிறாங்க. இல்லைன்னா இந்த வெயில்ல, வேகாத வெயில்ல வந்து இப்படி நிப்பீங்களா எங்களை வந்து பார்க்கறதுக்கு? வேகாத வெயில்ல வந்து நம்ம புள்ள கிட்டத்தட்ட ஒரு மாசமா சுத்திக்கிட்டு இருக்கு, ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கு, நம்ம ஊருக்கு வருது.
ஆக இழைச்சி போய் வந்திருக்கு பாத்தியா அப்படின்னு நீங்க எல்லாம் பேசுறது என் காதுக்கு வருது. எவ்வளவு அழகா இருந்த மூஞ்சி வெயில்ல போய் அலைஞ்சிக்கிட்டு இன்னைக்கு இழைச்சி போயிருக்க, கருத்து போயிருக்க அப்படின்னு ஆசையா வந்து என்னை வரவேற்க வந்திருக்கிறீங்க. உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இந்த தேர்தலில் நாம வெற்றி பெறுகிறப்போ என்னென்ன செய்ய போறோம்னு தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுல குறிப்பா கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மகளிருக்கு அவங்க சுய தொழில் செஞ்சுக்கிறதுக்கு கடனாக ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்பட இருக்கிறது. ஐம்பது லட்சம் மகளிருக்கு மக்கள் நல பணியாளர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்கக்கூடிய ஒரு கோடி பேருக்கு சாலை பணியாளர்கள் வேலை கிடைக்க போகுது. பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை குறைக்கப்பட இருக்குது. இப்போ பெண்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க, தாய்மார்கள் எல்லாம் டிவி எல்லாம் பார்க்கறத விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறீங்க. பாவம், பெரிய தியாகத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க. சீரியல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் இப்போ. ஆக அந்த டேபிள் கேபிள் டிவியுடைய கட்டணத்தை குறைக்க போறோம், பழைய விலைக்கே கொண்டு வர போறோம், அதை அறிவிச்சிருக்கிறோம். அதை விட முக்கியமா நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளர்கள் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், கடன் சுமை, இதெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறதுக்காக கை செலவுக்கு கூட காசு இல்லாத சூழ்நிலை. அதனால நீங்க அணிந்திருந்த அது சிறு சிறு கம்மல், தோடு, மூக்குத்தி இதெல்லாம் கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கிறீங்க. ஆக அடமானம் வச்சிருக்கிறதுக்காக க வட்டியும் கட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்போ. ஆக அதெல்லாம் மீட்டுக்கிட்டு வருவதற்கு எவ்வளவு பணம் வரும்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் தேர்தல் அறிக்கைக்கு பிறகு கூட யோசிச்சு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அந்த வட்டி இல்லாமல் அந்த கடனை நீங்கள் வச்சிருக்க அடமான பொருளை அப்படியே உங்களிடத்துல எந்தவித வட்டி இல்லாமல் அதை ஒப்படைக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அதே போல அனைத்து விவசாயிகளுடைய கடன் முழுமையாக தள்ளுபடி, மாணவர்கள் தங்களுடைய கல்விக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடன் அத்தனையும் தள்ளுபடி, இப்படி அறிவிச்சிருக்கிறோம். இதெல்லாம் நிறைவேற்ற நீங்கள் அத்தனை பேரும் அரக்கோணம் தொகுதியினுடைய நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடக்கூடிய நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள், ஆகவே அவருக்கு உதயசூரியன் சின்னத்திலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர் தொகுதியில அசோகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்க ஆதரிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடி தாருங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
நிச்சயமா, உறுதியா, சத்தியமா நாற்பதுக்கு நாற்பது, இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு, நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது புதுவையை சேர்த்து நாடாளுமன்றத்துக்கு நடக்கிற தேர்தல், இருபத்தி ரெண்டுங்கிறது சட்டமன்றத்திற்கு இடைத்தேர்தல். அதுல இந்த அரூர் தொகுதி ஒண்ணு. தருமபுரி நாடாளுமன்றத்திற்கு நம்முடைய வேட்பாளர், கழக வேட்பாளர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர், இதோ உங்களிடத்துல இருகரங்கூப்பி நிற்கிற டாக்டர் செந்தில் குமார். அவருக்கு நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னம் மறந்துட மாட்டீங்களா? நிச்சயமா மறக்க மாட்டீங்களா? உறுதியா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. நன்றி. அதே மாதிரி அரூர் தொகுதியில சட்டமன்றத்திற்கு இடைத்தேர்தல் நடக்குது. இதுல கிருஷ்ணகுமார், பொறியாளர் கிருஷ்ணகுமார் இன்ஜினியர், அவருக்கும் உதயசூரியன் சின்னம் தான். கலைஞர் நின்றதும் உதயசூரியன் சின்னம் தான், இந்த ஸ்டாலின் நின்றதும் உதயசூரியன் சின்னம் தான், செந்தில்குமார் நிற்கிறது, கிருஷ்ணகுமார் நிற்கிறது, இல்ல நம்ம சின்னம் தான். அண்ணா உருவாக்கிய சின்னம் உதயசூரியன். ஆக அந்த உதயசூரியன் சின்னத்துல நீங்கள் ஆதரவு தந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தரணும். ஆக வெற்றியை தேடி தர்றது மூலமாக மோடிய வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அங்க மோடி அனுப்பலாம், இங்க எடப்பாடி அனுப்பலாம். ஏன் வீட்டுக்கு அனுப்பணும்னா மோடி ஒரு சர்வாதிகாரி, நம்ம எடப்பாடி உதவாக்கரை. உதவாக்கரைன்னா எதுக்கும் பயன் இல்லாது, மக்களுக்கும் பயன் இல்லை, விவசாயிகளுக்கு பயன் இல்லை, நெசவாளர்களுக்கு பயன் இல்லை, தொழிலாளர்களுக்கு பயன் இல்லை, மாணவர்களுக்கு பயன் இல்லை, இளைஞர்களுக்கு பயன் இல்லை, அரசு ஊழியர்களுக்கு பயன் இல்லை, நாட்டுக்கே பயன் இல்லாத ஒரு ஜென்மம் எதுன்னா எடப்பாடி தான். ஆனா அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல. பாருங்க, எட்டு வழிச்சாலை நீதிமன்றம் ஆப்பு வச்சிருச்சு, சென்னை உயர்நீதிமன்றம் ஆப்பு வச்சிருச்சு எட்டு வழிச்சாலை.